வணக்கம் மக்களே, இது உங்கள் youtube pandi channel. இன்றைக்கி நம்ம ரெண்டு கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். ரெண்டுமே வந்து பரிகாரங்கள் செய்வதற்கான கோயில். முதல்ல நம்ம போக போகிற கோயில் என்னென்னா erikuppam அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய எந்திர சனீஸ்வரன் கோயில் அப்படின்ற ஒரு இடம். இரண்டாவது வந்து படவேடு அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய ரேணுகாம்பாள் கோவில். இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய சிறப்புகளையும் அது எந்த இடத்துல இருக்குது, எப்படி போகலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் நான் அந்த வீடியோவில் நான் தர்றேன். இதுலேயே வந்து எந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சனீஸ்வரன் கோயில் அப்படின்னா இது ஒரே ஒரு கோயில் மட்டும்தான். நான் போய் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இதோட சிறப்புகள் எல்லாமே எனக்கு தெரிய வந்தது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த கோயில்களை பற்றின முழு வீடியோவையும் பார்க்கலாம். இந்த erikuppam எந்திர சனீஸ்வரன் கோயிலுக்கு போலூர்லேருந்து வரலாம், ஆரணிலேருந்து வரலாம். போலூர்லேருந்து வந்தீங்கன்னா சந்தவாசல் அப்படின்ற இடத்துல இறங்கி அங்கேருந்து ஏரிக்குப்பத்துக்கு ஆட்டோவில் போகலாம், பஸ்லேயும் போகலாம். ஆரணிலேருந்து வந்தீங்க அப்படின்னா படவேடு அப்படின்ற ஊருக்கு பஸ் போகும். அந்த பஸ்ஸில் ஏறிங்கன்னா erikuppam அப்படின்ற ஸ்டாப்பில் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து இந்த ஆர்ச்சிலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த erikuppam எந்திர சனீஸ்வரன் கோயிலுக்கு நம்ம சேஃபாக வந்து சேர்ந்துடலாம். இந்த கோயிலில் நம்ம காலையில் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குளம் இருக்குது. அங்கே மீன்கள் நிறையா இருக்கும். அங்கே வந்து கை காலெல்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போனோம். நாங்கள் கோயிலுக்கு பரிகாரம் செய்கிறதுக்காக போயிருந்தோம். நீங்கள் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா இங்கே அதிகாலையில் சனிக்கிழமைகளில் யாகம் வளர்த்து பரிகாரங்கள் செய்வாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கலாம். நாங்கள் சிறப்பு பூஜை மதியான நேரத்தில் செய்யணும் அப்படின்றதுனால அதுக்கான பணத்தை கட்டி நாங்கள் வந்து சிறப்பு பூஜைக்கான ஏற்பாடுகளை செஞ்சுருந்தோம். அது மதியானம் தான் வந்து அந்த பூஜைகள் நடைபெறும் அப்படின்றதுனால காலையில் பணத்தை வந்து அந்த ஆஃபீஸ் ரூமில் கட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்களும் எந்திர சனீஸ்வரன் கோயிலில் போயிட்டு பரிகாரங்கள் பூஜைகள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முன்னாடியே நீங்கள் காண்டாக்ட் நம்பர் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸை விசாரிச்சுட்டு எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்ற டீட்டெயிலெலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோயிலுக்கு வர்றது உங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். உங்களுக்கு டீட்டெயில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். இங்கே சனிக்கிழமைகளில் எந்திர சனீஸ்வரன் கோயிலில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன கோயில் அப்படின்றதுனால உள்ளே வந்து வரிசைகள் வந்து சீக்கிரமாக ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா நம்ம வெளியில் தான் வந்து நின்று வெயிட் பண்ணி சாமி கும்பிட வேண்டியதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்களை வந்து அனுப்பி பொறுமையாக வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப வந்து உதவியாக இருந்தது. ஃபஸ்ட்டு போயிட்டு நாங்கள் விளக்குகள் ஏற்றி சாமி கும்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அதனால் நாங்கள் வெளியில் இருக்கக்கூடிய கடைகளில் சின்ன சின்ன கடைகள் நிறையா இருக்கும். அங்கே வந்து விளக்குகள் ஏற்றியாச்சு. எங்களுக்கு மதியானம் ஒரு மணிக்கு பூஜை பண்ணிவிட்டு அன்னதானம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் அன்னதானத்துக்கான சாப்பாடுகள் வந்து வெளியில் இருக்கவங்கள்ட்ட செய்ய சொல்லிவிட்டு பக்கத்தில் மதியானம் ஒரு மணிக்கு தானே பூஜை, அதனால் ஒரு மூணு மணி நேரம் நம்ம சும்மா இருக்க வேண்டாம், நம்ம பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு படவேடு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த படவேடு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ரேணுகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். அந்த படவேடு அப்படின்ற கோயிலுக்கு போகணும் அப்படின்னா erikuppam அங்கேருந்து சந்தவாசல் அப்படின்ற ஒரு ஜங்ஷனுக்கு நம்ம வரணும். அந்த ஜங்ஷன்லேருந்து பஸ்ஸோ இல்லை ஆட்டோவோ ஷேர் ஆட்டோ கூட இருக்கும். நம்ம பிடிச்சி நம்ம அங்கே போய் இறங்கிக்கலாம். அதாவது படவேடு அப்படின்ற ஊரில் நாங்கள் போய் இறங்கினோன்னா சாமியை வந்து ஊர்வலம் கொண்டு வந்தாங்க. அதனால் கொஞ்ச நேரம் நின்று சாமி கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அர்ச்சனை பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு மாலை வாங்க வேண்டியிருந்தது. அதனால் அம்மா வந்து மாலை வாங்கிட்டு நான் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கோயில் வந்து சுற்றிலும் மலைகளால் சொல்லப்பட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த படைவீடு அம்மன் ப கோயில் பக்கத்தில் ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த முருகன் கோயில் மலை உச்சியில் ஒரு குன்று மாதிரி இருக்குது. அந்த குன்று மேலே அமைஞ்சிருக்கு. பார்க்கறது ரொம்ப அழகாக இருந்தது. எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்றதுனால அந்த முருகன் கோயிலுக்கு மேலே போய் எங்களால் சாமி கும்பிட முடியலை. இந்த கோயிலில் நேற்று திருவிழா நடந்ததாக சொன்னாங்க. திருவிழா நடந்ததுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இருந்தது. கரகாட்டங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. காலையில் கரகாட்டம் முடியும் தருவாயில் இருந்தது. சாமியை வந்து கடைசியில் ஊரை சுற்றி ஊர்வலம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள கொண்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இந்த ரேணுகாம்பாள் திருக்கோவில் படவேட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயிலானது போலூர் வட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் சென்னையிலேருந்து போகிறீங்க அப்படின்னா போலூருக்கு டைரெக்டாக பஸ் இருக்குது. அங்கேருந்து படவேடு படவேடு அப்படிங்கிற பஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஆரணி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ஆரணியிலேருந்து படவேடுக்கு டைரக்ட் பஸ் இருக்குது. அந்த மகளிர் ஃப்ரீ பஸ் இருக்கு இல்லையா, அந்த பஸ்ஸே இருக்குது. நாங்களும் அந்த பஸ்ஸில் தான் வந்தோம். திரும்பி போகும்போது அதே பஸ்ஸில் தான் போனோம் நாங்கள். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி வந்து போயிடலாம். நீங்கள் காரில் வர்றீங்க அப்படின்ற பட்சத்தில் காஞ்சிபுரம், ஆரணி, ஆரணியிலேருந்து சந்தவாசல், சந்தவாசல் வந்துட்டு அங்கேருந்து ஆர்ச் வழியாக நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா படவேடு வந்துடலாம். நாங்கள் வெளியில் இருக்கக்கூடிய அர்ச்சனை மாலை எல்லாமே வாங்கிக்கிட்டு கோயிலுக்குள்ளே போகிறதுக்காக இந்த சைட்லேருந்து நடந்து போயிட்டு இருந்தோம். நீங்கள் பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்கன்னா அழகான ரம்மியமான சுற்றிலும் மலைகள் இருக்கக்கூடிய நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருந்தது. இங்கே வந்து கரகாட்டங்கள் நைட்டு ஃபுல்லாக நடந்தது அப்படின்றனால காலையில் கரகாட்டங்கள் முடிகிற தருவாயில் இருந்தது. கரகாட்டம் ஆடிட்டு இருந்தாங்க, மேளம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உள்ளே வந்து நாங்கள் கோயில் நட திறந்ததுனால நாங்கள் உள்ளே வந்து போயிட்டோம். திருவிழா நடந்து முடிஞ்சிருந்தது அப்படின்றனால அதுக்கான ஏற்பாடுகளோடு இருந்தது. பேனர் இருந்தது, லைட்டு இந்த ஸ்பீக்கர்லாம் கட்டியிருந்தாங்க. அந்த செட்டப்லாம் எதுவுமே கலத்தாமல் அப்படியே இருந்தது. லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே திருவிழா நடந்ததாக வந்து சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து கோவில் ரொம்ப அமைதியாக இருந்தது. கோயிலுக்குள்ளே நாங்கள் போகும்போது இப்போ கூட்டம் பெரும்பாலும் இல்லை, வரிசையில் நின்று தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சிறப்பு தரிசனம் எதுவும் வாங்காமல் ஜென்ரலாகவே எப்படியும் போவோம்ல அதே மாதிரியான வரிசையில் நின்று நாங்கள் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் அர்ச்சனை வாங்கியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் திருவிழா நடக்கிற காலங்களில் கோயில்கள் கோழிலாம் வந்து நேர்ந்துக்குவாங்க. சைடில் வந்து கோழி அறுத்து பொங்க வச்சு சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான இடமும் சைடில் இருந்தது. கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து இந்த படவேடு அம்மன் அதை பற்றின வரலாறு அதோட சிறப்புகள்லாம் வந்து பேனரில் எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பாஸ் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. சுற்றிலும் எந்தெந்த ஊரில் என்னென்ன மாதிரியான கோவில் இருக்குது, எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, பக்கத்தில் ஒரு குன்றில் முருகன் கோயில் இருக்கும்னு, இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த முருகன் கோயில் வந்து ரொம்ப சின்ன குன்று தான். நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் மேலே ஏறி சாமி கும்பிட்டுடலாம். நான் இங்கே போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக நான் போவேன். நான் இந்த வழியாக தான் வந்து பொது தரிசனத்துக்கு உள்ளே போனோம். நாங்களும் வந்து பொது தரிசனம் உள்ளே போய் சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு போனோம். எட்டே முக்காலுக்கு போயிருந்தோம் நாங்கள். ஒம்பது மணிக்கு தான் வந்து சாமி கும்பிட முடியும்னு சொன்னாங்க. ஒம்பது மணி வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த கம்பியில் வந்து வர்ற வழிகள் எல்லாம் கயிறுகள்லாம் வட்டி கட்டி வச்சுருந்தாங்க. நேர்த்தி கடனுக்காக கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எதனால் வச்சுருக்காங்கன்னு தெரில. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். அர்ச்சனை வாங்கணும் அப்படின்னா அர்ச்சனைக்கான டோக்கன் வந்து போகிற வழியிலே வாங்கிக்கலாம். உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு பொறுமையாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்தால் கோயிலேருந்து லெஃப்ட் சைடு ஒரு குளம் மாதிரி இருக்குது. அந்த குளத்துல நாற்றுகள்லாம் வந்து நட்டு வச்சுருந்தாங்க. அது விவசாயம் நல்லா வரணும் அப்படின்றதுக்காண்டி வேண்டுதல் பண்ணி நாற்றுகள் நட்டு வைக்கிறது வழக்கம். அது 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 அதன் வழியாக வந்து வெளியில் லெஃப்ட் சைடு வந்தோம் அப்படின்னா கோயிலுக்கு வெளியில் ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்குது. அந்த கிரவுண்டில் வரிசை எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஒரு இரநூறு முந்நூறு அடுப்பு இருக்கும். அந்த அடுப்பு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த குடு அந்த கொட்டகை போட்டிருந்தாங்க இல்லையா, அதை தாண்டி போனோம் அப்படின்னா ஒரு பெரிய வந்து மரம் ஒன்று இருக்குது, வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே மஞ்சள்லாம் பூசி சூலாயுதமாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சள் பூசி சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்து விளக்கேற்றிருக்காங்க. விளக்கேற்றிட்டு சைடில் வந்து ஏகப்பட்ட கோழிகள் அறுத்து அங்கே வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுருப்பாங்க, பொங்கல் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த செட்டப் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுது. ஏகப்பட்ட ரத்தம் வந்து அங்கே சதறி இருந்தது. பலி கொடுத்துருக்காங்க, கோழியை பலி கொடுத்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் நாங்கள் திருவிழாவை மிஸ் பண்ணிட்டோம். திருவிழா டயத்தில் வந்தோம்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். திருவிழா பார்க்குறது, பொங்கல் வைக்கிறது, அந்த திருவிழா இதுவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ அதை நாங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு போயிருக்காங்க. திருவிழா நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் விசாரிக்கும் போது சொன்னாங்க. நாங்கள் கு சாமி கும்பிட்டுட்டு சுற்று பிரகாரத்தில் சுற்றி வந்து கோயிலுக்கு லெஃப்ட் சைடு வழியாக நாங்கள் வெளியில் வந்தோம். அந்த ஊர்வலம் எடுத்துகிட்டு வந்த சாமியை வந்து உள்ளே கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சாமியை வந்து சைடில் இப்படி கொண்டு வந்து கோயிலை சுற்றி உள்ளே கொண்டு வருவாங்க. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து ரொம்ப நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு மணிக்கு இங்கே அங்கே இருக்கக்கூடிய எரிகுப்பம் எந்திர சனீஸ்வரன் கோயில் வந்து பூஜைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக போனோம் அப்படின்னா அன்னதானத்துக்கான உணவுகள்லாம் வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு அங்கே போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் பூஜைக்கு எந்திர சனீஸ்வரன் கோயிலில் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வஸ்திரங்கள் வாங்குறதுக்கு தனியாக நாங்கள் காசு வந்து அவங்கள்ட்டே கொடுத்தோம், வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம வாங்கிட்டு போகிறதா இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். அதுக்கான டீட்டெயிலாம் நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னா கீழே ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ரேணுகாம்பாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி. இது மாதிரி சின்ன சின்ன குன்றுகள் மலைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம வந்து இந்த சந்தவாசல் அப்படின்ற இடத்துலேருந்து உள்ளே வரும்போது ஃபுல்லாகவே வந்து மலைகள் தான். ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து உள்ளே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். நாங்கள் திரும்பி மறுபடியும் ஏரிக்குப்பத்துக்கு போகிறதுக்காக ஆரணி பஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பஸ்ஸில் ஏறி இந்த ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டோம். எரிகுப்பம் ஸ்டாப்பு இதுதான் வந்து ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து இந்த ரோடு வழியாக உள்ளே போகணும். ஆட்கள்லாம் போயிட்டுருக்காங்க இல்லையா, இந்த ரோடு வழியாக உள்ளே போகணுன்னா ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நடந்து போகலாம். சில நேரங்களில் ஆட்டோவிலும் ஆட்டோவும் வரும். ஸோ நாங்கள் வந்து ஷேர் ஆட்டோவில் ஏறி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். போன உடனே பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே ரெடியாக வச்சுருந்தாங்க. இந்த பூஜைகள் பூஜைகள் நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வெயிட் பண்ணி பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. பொங்கல் புளியோதரை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பழம்லாம் வந்து பஞ்சாமிர்தம் மாதிரி சாமிக்கு படைப்பாங்க இல்லையா, அது கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் போய் ஒரு பையில் வந்து இப்போ கோயில் பிரசாதங்கள்லாம் வச்சு மாலை வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மதி மதியான பூஜை வந்து ஒரு மணிக்கு ஆரம்பிக்குது. காலையிலையும் பூஜைகள் பண்ணுறாங்க. சிறப்பு பூஜை பரிகாரத்துக்காக பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டைமிங் நீங்கள் கேட்டு பண்ணிக்கலாம். நாங்கள் கோயில் எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த எரிகுப்பம் ஜங்ஷனுக்கு வந்துட்டு அங்கே ஒரு இடத்துல உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நண்பர்களே. நன்றி.